இதானே அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு ஓடுனத.
செத்து போனாரியா?
ஆ தின்னுபிட்டு தான் வராரு ஆள். அந்த மருந்து அவனும் ஏறி வெட்டிருக்கான் அந்த நுனிலலாம். அவன் வேற பனை மரத்து பக்கத்தில்.
ஆ ஆ கழிச்சு வச்சுருக்காங்க.
அதை யாரா கழிச்சவன்? ஒரு இந்த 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 குளம் நிரம்பி வருது. அப்புறம் தண்ணி
ம்
தண்ணிக்கு பஞ்சமே இல்லாமல் போயிடுச்சு இந்த வருஷம்.
ம் இந்த வருஷம் பஞ்சம் தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். அப்புறம் இப்போ தான் இதாச்சு. வருஷம் வருஷம் கரெக்டான இந்த கொரோனாவுக்கு அப்புறம் கரெக்டாக மழை வந்து கரெக்டாக நிரம்பி இருந்துச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் லேட்டாகி வந்துருக்குது.
இந்த இந்த பத்தாம் மாதம் மழை பெய்யல.
ஏன்னா ஏன்னா இனிமேலுக்கு இந்த மாதிரி டைம்லேயே வந்தால் போதும் மழை.
ஆமாம், இப்போ காலம் மாதிரி இப்போ பன்னெண்டாம் மாதம் அடித்து தள்ளுதுல.
ஏன்னா ஏன்னா தண்ணி வத்துறதுக்கும் இதுக்கும் வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கும் கரெக்டாக இந்த மாதிரி டைமில் மழை தான் கரெக்டாக ஈடு கொடுக்குது.
ஆ ஆ.
முன்னாடியே மழை இருந்துச்சுன்னா வெயில் காலத்துல ரொம்ப ரொம்ப போகும்போது ரொம்ப
இந்த ஆறாம் மாதம்லாம் மழை இல்லைல்ல.
அந்த டைம்லாம் இதாகிடும்.
ஆறு ஏழுலாம் மழை இல்லாமல் போயிடுச்சு.
கிளைமேட் மாறிடுச்சு. அவ்வளோதான். இனிமேல் இந்த மாதிரி சீசனில் தான் மழை வரும் பொழுது சீசனை மாற்றிக்க வேண்டியது தான். ஆடி மாதம்லாம் ஆடி பட்டம்லாம் இப்போ இல்லை. ஆடிக்கு மாதம் எடுத்து என்ன பட்டம் வரும்? ஆடி மாதம் அந்த மாதிரி டைம் தான் வர மாதிரி இருக்கும். ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, இப்போ கார்த்திகை மாதம் வருது. ரெண்டு மாதம் ஒரு கேப்
சீசனை மாற்றி இனிமேல் பயிர் மாற்றுவாங்களாப்பா.
இது இந்த நம்மளுக்கு இந்த காலத்து நம்ம வயசான
ஆடி பட்டமும் போயிடும், மகசூலும் இப்போ குறையுமா ஏறுமா?
மாதத்துல வந்து என்ன தள்ளி வரும், அவ்வளோதான். ஆடி மாதத்துல போடுறது கொஞ்சம் தள்ளி வரும். இந்த இந்த இதே மாதிரி டைமில் மழை பெஞ்சிருந்தா
ஆ, ஆ. இப்போ ஒரு ட்ரோன் கேமரா மட்டும் இருந்தால் போதும், சரியாக எடுக்கலாம்ல.
சரியாக இருக்கலாம். டக்குன்னு சிக்னல் கட்டாகி வந்தால் சூப்பராக இருக்குன்னு சரியாக இருக்கும். தண்ணிக்கிட்டு போய் எடுக்குது எடுக்கிறோம்னா வச்சுக்க, அந்த திடீர்னு சிக்னல் கட்டாகி போத்திரிக்கிறதா தெரியும் நடக்குமா?
சரி, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்க மாட்டானுவ.
வாகனம் ஒரிஜினல் வாகனம் எப்படியோ எப்படி இது ஏரோப்ளேன்லாம் சிக்னல் கட்டாகி அட்டி இதாகுது, டேமேஜ்லாம் ஆகுது.
ஆ
ஆ அந்த மாதிரி இது ட்ரோனுக்கு என்ன எப்போ எந்த நேரத்தில் என்ன ஆகணும்னு தெரியாது. நல்லா இருக்கும், இருக்கிறது நல்லா தான் இருக்கும். சொல்கிறேன் ஒரு இதுக்கு சொல்கிறேன்.
சிக்னல் கட்டானா நம்மள்ட்டே வந்துடாது திருப்பி.
நம்மள்ட்ட எப்படி வரும்? அது சுற்றிட்டு எந்த இடத்துல போகுதோ அந்த இடத்த வீர இடத்த எந்த இடத்துல அந்த இடத்துல எடுக்கணும்.
உயர்ந்த உயர இடத்துல.
அது வரைக்கும் கேமராவில் ஆனது. இப்போ.